வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம். உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா ஒன்னே கால் பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்கும் குரு பயிற்சி? கும்பராசிக்கு வந்து அவன் பதினொன்றாம் வீட்டுக்கும் இரண்டாம் வீடுங்கிற தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியாகிறாரு. அப்போ ரெண்டாம் வீட்டுக்காரனாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று கும்பராசிக்கு போய் ஆறில் மறைஞ்சு நின்னாலும் கூட அவனுடைய பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கிறனால நல்ல சம்பாத்தியம் அருமையாக வரும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் பணம் வரும். பத்து ரூபாய்க்கு வேலை செஞ்சால் பதினஞ்சு ரூபா கூட கொடுப்பாங்க, அந்த மாதிரி வரும். அதுக்காக வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் கஷ்டம் இல்லாமல் பண கஷ்டத்தை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கலாம். கடன் இருக்குதுங்க, ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருந்துகிட்டு இருக்குன்னா அந்த கடனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை கொடுத்து கடனை வந்து ஒழுங்குபடுத்தும். நோய் இருக்குதுங்க, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேங்க, அது குணமாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சியில் வந்து ஆறாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால பார்வை வந்து ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கிறதுனால அதை பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பதினொன்றாம் வீட்டுக்காரன் குருவாக இருக்கிறதுனால என்னாகு, எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் காரியம் அறிஞ்சு தான் இவர் ஈடுபடுவாருங்கிற மாதிரி ஒரு பத்து ரூபா கிடச்சிச்சுங்க இதில் ஈடுபட்டாங்கன்னா அதில் கண்டிப்பாக வரும். வாகன வசதி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க, வாங்கலான் இருக்கிற வாங்கலாமா, அது வாங்கலாம். வாகன வசதி அமைச்சு கொடுக்கும். பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் போகிறது போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்லது கெட்டதுக்கு நிறையா சொந்தத்துக்கு கல்யாணத்துக்கு காட்சிக்கெல்லாம் கூப்பிடக்கூடிய வாய்ப்பு, அதெல்லாம் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு, அதெல்லாமே இந்த ஆறாம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் வந்து நிச்சயமாக பண்ணி கொடுப்பாரு. ஆக இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில் இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.